அன்பு நண்பர்களே வணக்கம். தி ssdinfotech, நான் உங்களுக்காக b m jawahar. நம்மளுடைய இந்த pan card agency எடுத்து இந்த சர்வீஸ் பண்ணிட்டு வரக்கூடிய நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சில சந்தேகங்கள். நேற்றைக்கு முன்தினம் ஒரு நண்பர் நமக்கு ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க, நம்மளுடைய ஏஜென்சி வைத்திருக்கக்கூடிய ரீட்டைலர். சார், எல்லாமே அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணிட்டோம் சார், ஆனால் சப்மிட் பண்ணும்போது சப்மிட் பண்ண முடியல, எரர் வந்துக்கிட்டே இருக்குது, நேம் மிஸ்மேட்சின்னு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்ட்ரோல் எடுத்து பார்க்கும் பொழுது, அதாவது அந்த கஸ்டமருடைய aadhaar கார்டில் அந்த கஸ்டமருடைய பெயரும் ப்ளஸ் அதுக்கு பக்கத்தில் அவங்களுடைய அப்பாவுடைய பெயரும் ஃபுல் ஃபார்மில் இருக்குது. இந்த நண்பர் என்ன செஞ்சிட்டாங்க, அந்த pan அப்ளிகேஷனில் என்ன செஞ்சிட்டாங்க, வெறும் அந்த கஸ்டமருடைய பெயரை மட்டும் போட்டாங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய ஏஜென்சி எடுத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ட்ரைனிங் டுட்டோரியலும் கொடுப்போம். அதுலேயும் நம்ம வந்து சொல்லியிருப்போம், கஸ்டமர் பெயர், அதாவது கேண்டிடேட் பெயர் அப்படிங்கிறது லாஸ்ட் நேமில் போடுங்க. ஃபர்ஸ்ட் நேம் அப்படிங்கிறக்கூடிய இடத்துல aadhaar கார்டில் இன்கேஸ் அவங்க அப்பா பேரும் ஜாயிண்ட் ஆகி அப்பா பேரோ இல்லை கணவருடைய பெயரோ இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் நேமில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லாருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்போம். இந்த நண்பர் என்ன செஞ்சிட்டாங்க, வெறும் லாஸ்ட் நேமில் கேண்டிடேட் நேமை மட்டும் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் நேமில் அவங்களோட aadhaar கார்டில் அவங்க அப்பா பேர் இருந்தும் கூட போடலை ஃபர்ஸ்ட். அடுத்ததாக கீழே வந்து நேம் அஸ்பர் aadhaar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் காட்டும். அதுலேயும் என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, ஒன்லி அந்த கேண்டிடேட் நேமை போட்டாங்க. ஆனால் aadhaar கார்டில் எப்படி இருக்குது, அந்த கேண்டிடேட் நேமு ப்ளஸ் அவங்க அப்பா பேர் ரெண்டுமே சேர்ந்தே இருக்குது. அப்போ அந்த தவறை பண்ணிட்டதால அவங்க திரும்பி சப்மிட் பண்ணும்பொழுது சப்மிட் ஆகவே இல்லை. பல முறை ட்ரை பண்ணிட்டோம், அவங்களுக்கு சப்மிட் ஆகலை. ஆக இந்த தவறுகளை நண்பர்கள் செய்யக்கூடாது. சரியாக அதை வந்து இன்புட் பண்ணணும். அந்த நேம் aadhaar கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். இதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது நல்லது. மீண்டும் ஒரு வேறு ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.